திரு ஆலவாயான் திருப்பணிக்குழு எம்பெருமான் பெரிய கற்கோயிலாக இருந்து சிதலடைஞ்சு போய் போன வாரம் தான் இங்கே சாமியை வந்து உழவர் பணி ப பண்ணி சாமி இங்கே எல்லா ஊருக்கும் மக்களுக்கும் தெரிவிக்கிற மாதிரி எம்பெருமான் போன வாரம் தான். பெரிய கற்கோயிலாக இருக்குது இந்த இடம். பக்கத்துலேயே பாருங்கள், நந்தியம்பெருமான், சூரிய பகவான், நந்தி சில பிம்பமாக இருக்குது. தட்சிணாமூர்த்தி பச்சை கல்லால் ஆனது, கை காலெல்லாம் பிம்பமாக இருக்குது தட்சிணாமூர்த்தி. பெரிய கோயிலாக இருக்கிற க கருங்கல் எல்லாம் பெருசு பெருசாக இருக்குது இங்கே. கோயில் குளம், கருங்கல், கல்லால் ஆன கல்லாலையா இது கொடிமரம். இன்று திரு ஆலவாயான் திருப்பணிக்குழு எம்பெருமானுக்கு பிரதோஷம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஈகம்பத்துறை என்தாய் போற்றி, பாகம் பெண்ணூர் ஆனாய் போற்றி, அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணார் அமுத கடலே போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி.